ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு ராஜா இருந்தான். ஒரு மந்திரி சொன்ன பேச்ச கேட்கலங்கிறதுனால அவனை தூக்குல போட சொல்லிட்டான். இதை கேட்ட அந்த மந்திரி வாய் விட்டு சிரிக்க ஆரம்பிச்சான். ராஜாக்கு ஒரே ஆச்சரியம். என்னடா இது, நாம இவனை தூக்குல போட சொல்லியிருக்கோம், அழாட்டாலும் பரவாயில்ல சிரிக்கிறானேன்னு நினைச்சுண்டு, உனக்கு என்ன பைத்தியமா, ஏன் சிரிக்கிற அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த மந்திரி, இல்ல ராஜா, உன் குதிரைய பறக்க வைக்கிற வித்தை எனக்கு தெரியும், அதை தெரிஞ்சுக்காம எனக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டியே, நான் போயிட்டா உனக்கு இதெல்லாம் யார் கத்து கொடுக்க போறா அப்படின்னு கேட்பான். ராஜா, நிஜமாவே உன்னால குதிரையை பறக்க வைக்க முடியுமா அப்படின்னு கேட்பான். ஆமான்னு மந்திரி சொல்லுவான். எத்தனை நாள்ல பறக்க வைப்ப? ஒரு வருஷத்துல பறக்க வச்சிடுவேன் அப்படின்னு மந்திரி சொல்லுவான். உடனே ராஜா தீர்ப்பை மாத்திடுவான். இவனை ஒரு வருஷம் ஒன்னும் பண்ண வேண்டாம், ஒரு வருஷத்துல இவன் குதிரையை பறக்க வைக்கலைன்னா தூக்குல போட்டுடலான்னு சொல்லுவான். மந்திரி தூக்கு தண்டனையில இருந்து தப்பிச்சு வீட்டுக்கு வருவான். மனைவி கேப்பா, உனக்கு நிஜமாவே குதிரையை பறக்க வைக்க தெரியுமா? யாருக்கு தெரியும், அந்த நிமிஷம் உயிரை காப்பாத்திக்க சமயோஜிதமா பொய் சொன்ன, அவ்வளவுதான். சரி, சொல்றதுதான் சொன்ன, குதிரையை பறக்க வைக்க 5 வருஷம் ஆகும்னு சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு கேப்பா. இல்ல, அப்படி சொன்னா ராஜா நம்பி இருக்க மாட்டான். சரி, இப்ப இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போறீங்கன்னு கேப்பா. பாரு, நடக்கிற எதுவும் நம்ம கையில இல்ல, எல்லாமே கடவுளோட திட்டப்படிதான் நடக்கிறது. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள இந்த 3 விஷயத்துல ஏதாவது ஒண்ணு நடக்கலாம். ஒண்ணு, நான் இயற்கையாவே செத்து போயிடலாம், இல்ல ராஜா இயற்கையா செத்து போலாம், அதுவும் இல்லைன்னா அந்த குதிரையே உயிரை விட்டுடலாம். நமக்கு என்ன நடக்கும் தெரியாது. அதனால இந்த ஒரு வருஷம் சந்தோஷமா இருக்கலாம், மத்ததை அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லுவான். அதுதான் உண்மை. நாம அந்தந்த நிமிஷத்துக்கு தான் யோசிக்கணுமே தவிர 5-10 வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்குமோன்னு இப்பவே கவலைப்பட்டுண்டு மனசை குழப்பிக்க கூடாது. தெளிஞ்ச நீர்ல நம்ம முகம் தெளிவா அழகா தெரியும். அந்த மாதிரி தெளிஞ்ச மனசுக்கு எந்த பிரச்சனையை வேணா தீர்க்கக்கூடிய ஆற்றலை கடவுள் கொடுப்பார். நாம நிஜம், நம்மள படைச்ச கடவுள் நிஜம். பிரச்சனை பிரச்சனைன்னு கவலைப்படுறதை விட பிரச்சனைக்கான தீர்வா கடவுளை மனப்பூர்வமா பிரார்த்தனை பண்ணுவோம். நம்மளோட தேவைகள் எல்லாத்தையும் கடவுள் கொடுப்பார். நம்ம நம்பிக்கையோட ஆழத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம பிரச்சனை எதுவா இருந்தாலும் கடவுள் யார் மூலமாவது தீர்த்து வைப்பார். அதனால கவலைகளையெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு மனப்பூர்வமா கடவுளை பிரார்த்தனை பண்ணுவோம். இது ஒண்ணுதான் நம்ம பிரச்சனைகளுக்கான ஒரே தீர்வு. கடவுளை நம்புவோம், நல்லபடியா வாழ்வோம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.